வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. வின்ஸ் மெக்மேனுடைய சர்ச்சையான பேச்சை பற்றி, ப்ராக் லெஸ்னர் இப்போ டபிள்யூபிள்யூக்கு வராமல் இருக்கிறத பற்றி, மற்றும் நீங்கள் அரசியலுக்கு வருவீங்களா மாட்டீங்களா இப்படின்னு சர்ச்சைக்குரிய விஷயங்களை இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச ரோமன் ரெயின்ஸோடைய ஒரு இன்டர்வியூவில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதில் திடுக்கிடும் தகவலாக பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கான்ட்ராக்டை பற்றி என்ன அப்படின்னு கேட்கும்போது ரோமன் ரெயின்ஸ் பதிலளித்தது ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது. அதை பற்றி பார்க்கலாம். ரோமன் ரெயின்ஸ் கூறுகிறாரு, என்னுடைய ஹெல்த் கண்டிஷன் அப்படிங்கிறது மிந்தி இருக்கிற மாதிரிலாம் இல்லை அப்படிங்கிறது எனக்கும் தெரியும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டபிள்யூடபிள்யூ பர்ஃபார்மன்ஸ் சென்டரில் எப்படி வந்து ஒரு சீஃப் டாக்டர் வந்து உடல்நிலையை பார்த்து எடுத்து இவருக்கு எந்த விதமான இன்ஜுரியும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா ரஸ்லிங் சண்டை போடுறாங்களோ, அதே மாதிரி எங்களை நாங்கள் எங்களை மாதிரியான மல்யுத்த வீரர்களுக்குன்னு சொல்லிட்டு ரஸ்லிங் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறது உண்டு. அங்கே வந்து சர்டிஃபிகேட்டாக, அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மல்யுத்த வீரர் மல்யுத்த வீரர் ஆகணும்னா ஒரு சர்டிஃபிகேஷன் தேவை. அப்ராட், நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அப்ராட் போகிறாங்கன்னா மெடிக்கல் டெஸ்ட் எடுத்து தானே போவாங்க. அதே மாதிரி உடல் கூராய்வு எல்லாமே பார்த்திங்கன்னா பண்ணி ஆகணும். அப்படி ஏதாவது குறைகள் இருந்தால் அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அது வந்து இன்னும் இரண்டு வருடத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நடக்க போகுதாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி டபிள்யூடபிள்யூஇயில் பார்த்தீங்கன்னா கரண்ட்லி கான்ட்ராக்டில் இருக்கிற ரோமன் ரெயின்ஸோடைய கான்ட்ராக்ட் இன்னும் இரண்டு வருடத்தில் முடிய போதாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெசல்மனியாக்கு அப்புறமா முடிய போதாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணுற மனநிலையில் இல்லையா. அதுக்கு காரணம் அவருடைய உடம்பு ஒத்துக்கலை. ஸோ ரோமன் ரெயின்ஸுக்கு பல விதமான வியாதிகள் இருக்குது. அண்ட் கேன்சரில் வேறு பாதிக்கப்பட்டு இப்போ கொஞ்சம் தான் ஓரளவுக்கு க்யூராக இருக்கார். ஆனால் உடல் ரீதியாக பாதிப்பு அப்படிங்கிறது பாதிப்பு தான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா என் உடம்பு வந்து சண்டை போடுறதுக்கு இப்போ ஏதுவாக இல்லை. இப்போவே ஏதுவாக இல்லைன்னா கண்டிப்பாக அந்த டெஸ்ட்டில் நான் ஃபெயிலியர் ஆயிடுவேன். ஃபெயிலியர் ஆகிட்டேன்னா அதுக்கப்புறமா இந்த ரஸ்லிங் பக்கம் வரமாட்டேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ரிட்டையர் ஆயிடுவேன். இது ட்ரிபிள் ஹெச்சுக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ட்ரிபிள் ஹெச் என்ன சொல்கிறாருன்னா, ரோமன் ரெயின்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் மார்க்கெட்டிங் மேன். அதாவது ரோமன் ரெயின்ஸ்னால டிக்கெட்ஸ் நல்லா சேல் ஆகும். ரெசல்மேனியாவில் இந்த அளவுக்கு டிக்கெட் சேல் ஆகுதுன்னா அது ரோமன் ரெயின்ஸ்னால தான். த டபுள் ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியுடைய மவுண்டன் அப்படிங்கிற மாதிரி ரோமன் ரெயின்ஸை பார்த்து சொல்லியிருக்காரு. சரி ரோமன், நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால், வேறு எங்கே ஹாலிவுட் பக்கம் தான் போவேன். நான் ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியை விட்டு ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறமா ஹாலிவுட் பக்கம் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். த ராக்கு வந்து எக்னாலஜ் பண்ணு எக்னாலஜ் பண்ணுன்னு சொன்னாலே தவிர்த்து என் கூட ஹாலிவுட் வா ஹாலிவுட் வான்னு சொல்லலை. ஆனால் அதையும் ரோமன் ரெயின்ஸ் சொல்லிட்டாரு. ஸோ இதுதான் ரோமன் ரெயின்ஸ் அதில் பேசின பேச்சு. ஆக்சுவலி நிறைய விஷயங்கள் பேசினார், அது தேவையில்லை. நமக்கு தேவை ரோமன் ரெயின்ஸோட ரிட்டையர்மெண்ட் நியூஸ். ரோமன் ரெயின்ஸ் நான் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறேன் இன்னும் இரண்டு வருடம் கழித்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.